इतरत्र जे जल पडले त्याने पदगुणा स्वीकारले. रोगी कडू खारट झाले मूळचे गोड असू.
இந்த ஓவியின் பொருளாவது, மற்ற இடங்களில் விழுந்த நீர் அந்தந்த மண்ணின் குணங்களை ஏற்றுக்கொண்டது. தோன்றும் போது இனிமையாக இருந்த நீர் மண்ணின் தன்மையால் அசுத்தமாகவும் கசப்பாகவும் உவர்ப்பாகவும் ஆயிற்று. அதாவது இந்த ஓவியில் ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் மகான்கள் எவ்வாறு தூய்மையாக இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு விளக்குகின்றார். கோதாவரி படுகை தவிர்த்து ஏனைய இடங்களில் விழுந்த மழை நீர் அந்தந்த மண்ணின் குண தோஷங்களை பெற்று அசுத்தமாகவும் கசப்பாகவும் உவர்ப்பாகவும் ஆகிவிடுவது போல மனித உடல் ஏற்கும் ஆன்மா அவ்வுடலின் காம குரோத லோபம் மோகம் மதம் மாத்சரியம் எனும் ஆறு அழுக்குகள் காரணமாக விகாரப்பட்டு போகின்றது. அவ்வாறு விகாரப்படாத ஆன்மாக்கள் மட்டுமே மகான்கள், அதாவது கோதாவரி எனப்படுகின்றனர் என்பது இங்கு கருத்தாகும். Jai Sairam.